Hi guys, Subhashini Subhashini யாருன்னு இப்போ உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
நான் மேல இருந்து மாலை மேல இருந்து
கவினோட காதலி தான் சுபாஷினி. சுபாஷினி பார்த்தீங்கன்னா தரப்பில் வந்த வாக்குமூலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கவினும் நானும் உண்மையாக லவ் பண்ணோம்.
அதுக்கு மேல மாத்திரை
ஆனால் இந்த விஷயம் வந்து என்னோட என்னோட தம்பி சுர்ஜித் தான் அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டான். அப்பா வந்து என்கிட்ட கேட்டார், நான் வந்து காதலிக்கல அப்படின்னு அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டேன். எதுக்காக நான் அந்த மாதிரி சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவினுக்கு வந்து என்கிட்ட கொஞ்சம் டைம் கேட்டிருந்தான். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட டைம் கேட்டிருந்தான். அதனால தான் அப்பா அம்மா வந்து என்கிட்ட கேட்ட உடனே நான் நான் கவினை காதலிக்கல அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் என்னோட தம்பி சுர்ஜித் தான் அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டான். ஆனால் இதுக்கும் கவினோட டெத்துக்கும் என் அப்பா அம்மாவுக்கு வந்து எந்த சம்மதமும் இல்லை. அதனால் என் அப்பா அம்மாவுக்கு வந்து எந்த தண்டனையும் கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் வந்து எதுவுமே தெரியாமல் பேசாதீங்க. தம்பி பண்ண தப்புக்கு என் அப்பா அம்மா வந்து பலியாகக்கூடாது, என் அப்பா அம்மாவுக்கு எதுவும் ஆகக்கூடாது, எங்கள் அப்பா அம்மாவுக்கு இதுக்கும் எந்த சம்மதமும் இல்லை, எதுவும் தெரியாமல் எங்கள் ஃபேமிலியை பற்றி தப்பு தப்பாக பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சுபாஷினி மேடம் சொல்லியிருக்காங்க. இது வந்து நான் சுபாஷினி மேடமுக்கு தான் நான் கேட்டுக்கிறேன். உன்னெல்லாம் நான் என்ன சொல்லி திட்டுறதுன்னு எனக்கு தெரியல. நீயும் ஒரு பொண்ணு தானே, ஒரு ஒரு உயிரோட வலி வந்து எப்படி என்னன்னு உனக்கு தெரியாதா? நீ படிச்சிருக்க தானே, முட்டாள் ஒன்றும் கிடையாதுல்ல, நீ படிச்சிருக்க தானே. எட்டு வருஷமாக உயிருக்கு உயிராக லவ் பண்ணியிருக்கீங்க. உன் அப்பா அம்மா வந்து உங்ககிட்ட வந்து லவ் பண்ணுறியா அப்படின்னு கேட்டதுக்கு ஆமாம் லவ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே நீ. எனக்கு எனக்கு கோவம் தான் வருது, சத்தியமாக சொல்கிறேன். நான் ஒரு பொண்ணாக இருந்து சொல்கிறேன். ஒரு ஒரு பையனோட வாழ்க்கையில் பூந்து விளையாடி இப்போ அவன் உயிரோடே இல்லை, ஓகேவா? அதுக்கு காரணமே சுபாஷினி நீ மட்டும்தான், சரியா? இவ்வளோ வாய்க்கிலேயே பேசுகிறவ அது முன்னாடியே அந்த பையன்கிட்ட வந்துட்டு உன்னை நான் காதலிக்கலன்னு அந்த பையன்கிட்ட சொல்லியிருந்தா அப்போவே உன்னை விட்டுட்டு போயிருப்பான்ல. லவ் பண்ணுறேன் லவ் பண்ணுறேன்னு கூடவே சுற்றிக்கிட்டு அங்கேயும் போய்கிட்டு எல்லாமே ஃபோட்டோ கிளிப்லாம் எடுத்துக்கிட்டு இப்போ உன் அப்பா அம்மா வந்து நீ லவ் பண்ணுறேன்னு கேட்ட உடனே நான் லவ் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறியே, இந்த ஒரு வார்த்தையா அந்த பையன்கிட்டயே நீ வந்து நான் உன்னை லவ் பண்ணலன்னு சொல்லியிருந்தீன்னா அந்த பையனாவது இந்நேரம் உயிரோடு இருந்திருப்பானா? இப்படி அநியாயமாக ஒரு உயிரை எடுத்துட்ட. இப்போ கொலகாரன் கொலகாரர் வந்து உன்னோட தம்பி கிடையாது.
ம் நாளைக்கு
கவின் இறந்ததுக்கு காரணமே நீ தான். நீ தான் கவினை கொன்னுட்ட, சரியா? நீ வந்து இப்போ உயிரோடு இருந்து நீ உன் அப்பா அம்மா கிட்ட நல்ல பேர் வாங்கிட்ட, மக்கள்கிட்டயும் இப்போ நல்ல பேர் வாங்க பார்க்குற. சுபாஷினி உன்னை பற்றி உன்னோட ஃபோட்டோ, நீ கவின் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே இப்போ வெளியே ஒவ்வொரு விஷயமா வந்துட்டு தான் இருக்குது, ஓகேவா? உன் அப்பா அம்மாவுக்கு நம்ம பொதுமக்கள் எல்லாத்துக்கும் நீ நல்லவளாக மாறணுங்கிறதுக்காக உன்னோட வாக்குமூலத்தை இந்த மாதிரி சொல்லி உன் அப்பா அம்மாவுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி அவ்வளோ அக்கறையாக சொல்கிறவ எட்டு வருஷமாக உன்னை உயிருக்கு உயிராக லவ் பண்ணியிருக்கிறான் அந்த பையன் கவின். அப்போ அந்த பையனோட உயிர் இப்போ அநியாயமாக போச்சே, இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிற நீ?
இப்போ கவினை வந்து உன் தம்பி வந்து வெட்டி கொண்டு இருக்கான்ல, அப்போ உன்னையும் சேர்த்து தானே வெட்டியிருக்கணும்.
இல்லைங்க, இப்போ
நீ வந்து ஓகே சொல்லாம தான் கவின் உன்னை லவ் பண்ணியிருப்பானா? ரெண்டு பேரும் சேர்ந்து தான் லவ் பண்ணீங்க. இப்போ எப்படி உன் தம்பி உன் பேரண்ட்ஸ்லாம் அவனை வச்சு கொலை பண்ணிட்டு இப்போ உன்னை மட்டும் உயிரோடு வச்சுருக்காங்க? கொலை பண்ணது கரெக்டுனா உன்னையும் சேர்த்து கொலை பண்ணியிருக்கணும். ஏன்னா நீங்கள் ரெண்டு பேருமே லவ் பண்ணியிருக்கீங்க, ரெண்டு பேருமே கொண்டு இருக்கணும்.
வண்டவுன்னு
சுர்ஜித் தன்னோட அக்கா மட்டும் உயிரோடு இருக்கணும், ஆனால் அக்கா லவ் பண்ண பையன் மட்டும் இறந்துடணுமா?
தண்ணி
இப்போ அந்த கவினோட ஃபேமிலிக்கு யார் பதில் சொல்கிறது?
கழுத்து கழுத்துலேருந்து மஞ்சள் தூக்கி போட்டு தண்ணியெல்லாம்
என்னை கேட்டால் சுபாஷினிக்கும் வந்து தண்டனை கொடுத்து அவளையும் உள்ளே வச்சு லாடம் கட்டணும்.
ம் வேலை
ஒரு உயிர்னா அவ்வளோ விளையாட்டாக போயிடுச்சு உங்களுக்கு. ஆ, ஜாலியாக லவ் பண்ணிட்டு சுற்றுவீங்க.
ஆட
கடைசியில் அப்பா அம்மா வந்து கேட்டாங்கன்னா பயந்துட்டு இல்லை நான் லவ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவீங்க.
ம்
கடைசியில் அப்பாவி பையனை ஆள் வச்சு கொல்லுவீங்க.
நீ நாளைக்கு பண்ணலாம்.
எல்லாம் நீங்கள் வந்து ஃபேமிலியோட சேர்ந்து பண்ண சதி தான் இதுன்னு எல்லாருக்குமே உலகத்துக்கே தெளிவாக தெரிஞ்சிருச்சு. சரியா? நீங்கள்லாம் ஒரு ட்ராமா நடத்தி தான் இப்போ அந்த அநியாயமாக அந்த கவினை வந்து ஆணவ கொலை பண்ணியிருக்கீங்க.
ஏ ம்.
சத்தியமாக கவினோட ஆன்மா வந்து உங்களை சும்மாவே விடாது. அவனோட பாவம் உங்களை சும்மாவே விடாது. உங்களுக்கும் இந்த மாதிரி நடக்க ரொம்ப நாள்லாம் கிடையாது, சீக்கிரமாக நடக்கும். உங்களுக்கும் கவினுக்கு நடந்த மாதிரியே உங்கள் ஃபேமிலிக்கும் நடக்கும். சுபாஷினி, சுர்ஜித், உங்கள் ஃபேமிலிக்கும் கவினுக்கு நடந்த மாதிரி உங்களுக்கும் நடக்கும். இப்போ அவன் கவினோட ஃபேமிலிக்கு யாருங்க பதில் சொல்கிறது? போங்க, ஃபேமிலியோட கவின் கூடயே போய் சேருங்க. சத்தியமாக எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.